தென்மேல்பாக்கம் எரியூட்டும் மையத்தில் ரூபாய் ஒன்று புள்ளி இருபத்தி ஐந்து கோடி மதிப்பிலான எட்நூத்தி முப்பத்தி மூன்று புள்ளி ஐந்து கிலோ கஞ்சா அழிப்பு. தாம்பரம் மாநகர காவல்துறையால் கைப்பற்றப்பட்ட ரூபாய் ஒன்று புள்ளி இருபத்தி ஐந்து கோடி மதிப்பிலான கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் எரித்து அழிக்கப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கப்பெருமாள் கோவில் அடுத்த தென்மேல்பாக்கம் பகுதியில் ஜி ஜே மல்டி கிளேவ் என்னும் மருத்துவ கழிவுகள் எரியூட்டும் நிறுவனம் உள்ளது. இங்கு தாம்பரம் மாநகர காவல் ஆணையரக எல்லைக்குட்பட்ட பகுதியில் ஐம்பத்தைந்து வழக்குகளில் கைப்பற்றப்பட்ட கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் எரித்து அழிக்கப்பட்டன. தாம்பரம் மாநகர காவல் ஆணையர் அபின் தினேஷ் மோதக் உத்தரவின் பேரில் கூடுதல் ஆணையர் மகேஸ்வரி தலைமையில் பள்ளிக்கரணை துணை ஆணையர் கார்த்திகேயன் மேற்பார்வையில் கஞ்சா அழிக்கும் பணிகள் நடைபெற்றது. இதில் கடந்த மே மாதம் முதல் ஜூலை மாதம் வரை கூடுவாஞ்சேரி மது விலக்கு அமலாக்க பிரிவு, தாம்பரம் மதுவிலக்கு அமலாக்க பிரிவு, பள்ளிக்கரணை மது விலக்கு அமலாக்க பிரிவு ஆகிய காவல் நிலையங்களில் ஐம்பத்தி ஐந்து குற்ற வழக்குகளில் கைப்பற்றப்பட்ட எட்நூத்தி முப்பத்தி மூன்று புள்ளி ஐந்து கிலோ கஞ்சா எரித்து அழிக்கப்பட்டன. இதன் மதிப்பு ரூபாய் ஒன்று புள்ளி இருபத்தி ஐந்து கோடி என காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதில் மதுவிலக்கு அமலாக்க பிரிவு உதவி ஆணையர் சத்தியசீலன், ஆய்வாளர்கள் சதீஷ், தினேஷ், ஸ்ரீதேவி மற்றும் போலீசார் உடன் இருந்தனர்.